அன்பார்ந்த மாணவ செல்வங்களை, உங்கள் அனைவரையும் புதிர் பூங்கா இரண்டாவது நாள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கெல்லாம் விடை தெரிந்ததோ அதை வந்து முதல் நாள் புதிர் பூங்கா நிகழ்ச்சிக்கான விடைகளை வாட்ஸ்அப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதில் கேட்டிருந்த முதல் புதிர் underground, love, cars, mountains, hole. Underground, love, cars, mountains, hole. இதற்கான சரியான பதில் அல்லது சரியான வார்த்தை டனல். டியூஎன்என்இஎல். இது உங்களுக்கு எல்லாமே புரியும்னு நினைக்கிறேன். மவுண்டன்ஸில் ஹோல் போட்டு அண்டர் கிரவுண்டில் போ கார்ஸ்லாம் போகிறதுக்கு பேர் டனல். ஸோ இது வந்து நீங்கள் தெரிந்த வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, குறித்து வச்சுக்கோங்க. சரி, அடுத்த கேள்வி கேட்கப்பட்டது புதிர் எண் இரண்டு, army, sharp, blade, pants, cuts. Army, sharp, blade, pants, cuts. இதற்கான சரியான வார்த்தை அல்லது சரியான பதில்னு சொன்னோம்னா பாக்கெட் நைஃப். பாக்கெட் நைஃப் வந்து ஆர்மியில் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அதில் பிளேட்ஸ் இருக்கும், பேண்ட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அது கட்ஸ், அதாவது காயங்களை ஏற்படுத்தக்கூடியது. So army, sharp, blade, pants, cuts. இதற்கான சரியான வார்த்தை பாக்கெட் நைஃப். சரி, மூன்றாவது புதிர் torch, charge, bike, car, cell. Torch, charge, bike, car, cell. இதற்கான சரியான வார்த்தை அல்லது சரியான பதில் battery. Torch, charge, bike, car, cell. இதுக்கு சரியான பதில் பேட்டரி. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, இன்றைய இரண்டாவது நாள் நிகழ்ச்சிக்கான புதிர் எண் நான்கு. நான்காம் புதிர் எண் doorway, in, opening, leave, exit. Doorway, in, opening, leave, exit. இதற்கான சரியான வார்த்தை, சரியான பதிலை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். அம்மா அப்பாட்ட கேட்டுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்ட்டு கேட்டுக்கோங்க. சரியான பதில் தெரிந்தால் அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பர் கடைசியில் வரும். ஐந்தாவது புதிர் sea, Ship, black bird, skull and cross bones, sailor. ஐந்தாவது புதிர் sea, ship, black bird, skull and cross bones, sailor. இதற்கான சரியான பதில் அல்லது சரியான வார்த்தையை நீங்கள் தேர்வு செய்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. புதிர் எண் ஆறு. Black, rain, beach, dry, wet. Black, rain, beach, dry, wet. இதற்கான சரியான பதில் அல்லது சரியான வார்த்தையை தேர்வு செஞ்சு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பதில் தெரிந்தால் கீழே உள்ள எண் double nine six double five two four two nine two என்ற எண்ணுக்கு உங்கள் சரியான பதிலை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏற்கனவே நாங்கள் அறிவித்தபடி பத்து முறை சரியான பதில் எழுதி வெற்றி பெறக்கூடிய நேயர்களுக்கு குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும். அதனால் நீங்கள் இதை வந்து உங்கள் பெற்றோர், உற்றார், உறவினர், நண்பர்கள் மூலமாக கலந்து பேசி சரியான பதிலை வாட்ஸ்அப் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு மேற்கொண்டு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் double nine six double five two four two nine two என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திப்போம்.